அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் அடியார்களே, சான்றோர் கூற்றுகளுடைய தொடரில் உங்களை சந்திப்பதில் அல்லாஹுவிற்கு நன்றி செலுத்துகிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை நேரான பாதையில் உறுதிப்படுத்துவானாக. அல்லாஹுவிற்கு பிரியமான நல்லோரில் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் அடியார்களே, அப்துல்லாஹ் இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா அவர்களிடத்திலே ஒருவர் கேட்கிறார், எனக்கு நீங்கள் உபதேசம் செய்யுங்கள் என்பதாக. இமாம் அவர்கள் சொல்கிறார்கள், யஅரிஃப் கத்ரக, உன்னுடைய தகுதியை நீ அறிந்து கொள், உன்னுடைய அளவை நீ அறிந்து கொள் என்று. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இங்கே நாம் பல விஷயங்களை கவனிக்க வேண்டும். முதலாவதாக, நாம் ஒரு சிறந்த அறிஞரை, ஒரு சிறந்த சிந்தனையாளரை, ஒரு மார்க்க பணியாளரை, ஒரு தாயியை, ஒரு கல்வி கற்ற ஒரு கல்விமானை சந்திப்போமேயானால் அவரின் நாவின் மூலமாக அல்லாஹ் எனது உள்ளத்தில் எனக்கு நல்ல சிந்தனைகளை கொடுக்கக்கூடிய, என்னை மாற்றக்கூடிய, எனக்கு தேவையான சில நல்லுபதேசங்களை செய்யுங்கள் என்று கேட்பது அது கண்ணியத்திற்குரிய சான்றோருடைய ஒரு வழிமுறை. அதைத்தான் அப்துல்லாஹ் இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா அவர்களிடத்திலே அவர்களுடைய மாணவர் ஒருவர் செய்கிறார், எனக்கு நீங்கள் உபதேசம் செய்யுங்கள் என்று. இந்த இடத்திலே அப்துல்லாஹ் இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா அவர்களாக இருக்கட்டும், மற்ற ஏனைய மார்க்க அறிஞர்கள் சான்றோர்களாக இருக்கட்டும், கேட்பவருக்கு என்ன தேவை என்பதை உணர்ந்து கேட்பவருக்கு இப்போது எத்தகைய உபதேசத்தை வழங்க வேண்டும் என்பதை புரிந்து அதற்கேற்ப உபதேசம் வழங்குவார்கள். இதுதான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவாக இருந்தது. அந்த அடிப்படையில் தான் அப்துல்லாஹ் இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா அவருக்கு சொல்கிறார்கள், உன்னுடைய தகுதியை, உன்னுடைய அளவை நீ அறிந்து கொள். அன்பானவர்களே, என்ன சொல்கிறார்கள்? யஅரிஃப் கத்ரக, உன்னுடைய கண்ணியத்தை நீ அறிந்து கொள், உன்னுடைய அளவை நீ அறிந்து கொள், உன்னுடைய மதிப்பை நீ அறிந்து கொள். இப்படியெல்லாம் அதற்கு நாம் பொருள் சொல்லலாம். என்ன கருத்து? அதாவது ஒவ்வொரு மனிதனும் முதலில் தன்னுடைய தகுதியை தெரிந்து கொள்ள வேண்டும். நான் எதற்கு தகுதியானவன், என்னிடத்தில் என்ன நல்ல குணங்கள் இருக்கின்றன, என்னிடத்தில் என்ன நல்ல குணங்கள் இல்லை, என்னிடத்தில் என்ன கெட்ட குணங்கள் இருக்கின்றன. இப்படியாக கல்வியில், அமல்களில், நற்குணங்களில், சமூக ஈடுபாடுகளில் தன்னுடைய தகுதியை ஒருவர் அறிந்து கொள்ள வேண்டும். பிறகு அந்த தகுதிக்கு ஏற்ப அவர் நடந்து கொள்ள வேண்டும். ஒருவர் தன்னுடைய தகுதியை தெரிந்து கொள்ளும் போது அந்த மனிதர் முதலாவதாக தன்னிடத்தில் இருக்கக்கூடிய குறைகளை அவர் திருத்துவார், தன்னிடத்தில் இருக்கக்கூடிய தவறுகளை அவர் சீர்படுத்திக் கொள்வார்.
அதற்கு பிறகு தன்னிடத்தில் சில நல்ல விஷயங்கள் இருக்கின்றன என்று தெரிந்து கொண்டால் எந்த அளவு அந்த நல்ல விஷயங்கள் தனக்கு தேவை, இன்னும் அந்த நல்ல விஷயத்தை தனக்குள் எப்படி மேம்படுத்த வேண்டும் என்பதையும் அவர் புரிந்து கொள்வார். இப்படியாக கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு மனிதன் தன்னுடைய தகுதியை அறியும் பொழுது அவன் அதற்கு மேல் ஆசைப்படாதவனாக, தன்னுடைய தகுதிக்கு மேல் ஒன்றை ஆசைப்படாதவனாக இருப்பான். அதுபோன்று தன்னுடைய தகுதியை கெடுத்துக் கொள்கிறபடியாக, தன்னுடைய கண்ணியத்தை கெடுத்துக் கொள்ளும்படியாக சமூகத்தில் அவன் நடந்து கொள்ள மாட்டான். இப்படியாக ஒரு மனிதனை அவனுக்கு தகுதி இல்லாததிலிருந்து அவனை தடுப்பதற்கும் அவனுடைய கண்ணியத்தை உயர்த்துவதற்கும் ஒவ்வொரு மனிதனும் அவரவர்களுடைய எல்லைக்குள் அவர்கள் தங்களை நிறுத்திக் கொள்வதற்கும் இந்த உபதேசம் மிக அவசியமானது. இஅரிஃப் கத்ரக, உன்னுடைய கண்ணியத்தை நீ அறிந்து கொள், உன்னுடைய மதிப்பை நீ அறிந்து கொள், உன்னுடைய அளவை நீ அறிந்து கொள். இப்படியாக பல பொருள்கள் சொல்லலாம். ஒவ்வொரு பொருளுக்கும் ஏற்றவாறு அதனுடைய கருத்து அங்கே கொஞ்சம் வித்தியாசப்படும். ஆகவே கண்ணியத்திற்குரியவர்களே, ஒவ்வொரு முஸ்லிமும் முதலாவதாக தன்னுடைய அந்த கண்ணியத்தை உணர வேண்டும். நான் ஒரு முஸ்லீம், நான் ஒரு முக்மின், அல்லாஹுவிற்கு கட்டுப்பட்டவன், அல்லாஹுவிற்கு கீழ்ப்படிந்தவன் என்ற அந்த கண்ணியத்தை உணர வேண்டும். பிறகு அல்லாஹுவிடத்தில் என்னுடைய கண்ணியத்தை கெடுக்கும்படியான, அல்லாஹுவிடத்தில் என்னுடைய மரியாதையை, என்னுடைய சங்கையை, அல்லாஹ் என் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த முஹப்பத்தை கெடுக்கும்படியான செயலை செய்துவிடக் கூடாது என்பதை அவன் உறுதி கொள்ள வேண்டும். பிறகு அல்லாஹுடைய அன்பை தனக்கு அதிகப்படுத்தக்கூடிய அமல்களை செய்து அல்லாஹ்விடத்திலே தன்னுடைய தகுதியை கூட்டிக் கொள்ள வேண்டும் என்று அவர் உறுதி செய்ய வேண்டும். பிறகு சமூகத்திலே தன்னுடைய கண்ணியத்தை அவர் புரிந்து கொள்ள வேண்டும். சமூகம் தன்னை மதிக்கும்படியாக நடந்து கொள்ள வேண்டுமே தவிர சமூகம் தன்னை இழிவாக பார்க்கும்படி, கேவலமாக பார்க்கும்படி, ஒரு குற்றவாளியாக பார்க்கும்படி, ஒரு கெட்டவனாக பார்க்கும்படி நடந்து கொள்ளக்கூடாது. அதுபோன்றுதான் தனது மனைவியிடத்திலே, தனது குடும்பத்தார்களிடத்திலே, தனது பிள்ளைகளிடத்திலே, தனது நண்பர்களிடத்திலே, இப்படியாக ஒவ்வொருவரும் தன்னுடைய தகுதியை, தன்னுடைய கண்ணியத்தை பாதுகாக்கும்படி, அந்த கண்ணியத்தை அதிகப்படுத்தும்படி நடந்து கொள்ள வேண்டும். அந்த கண்ணியத்தை குறைக்கும்படியாக, தாழ்த்தும்படியாக, அவமானப்படுத்தும்படியாக நடந்து கொள்ளக்கூடாது. அதுபோன்று நம்முடைய அளவை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த அளவுக்கு ஏற்ப நாம் பேச வேண்டும். கல்வியாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், சமூக பொறுப்புகளாக இருக்கட்டும், எனக்கு எந்த அளவு முடியுமோ, என்னுடைய அளவு எந்த அளவோ அந்த அளவுக்குள் நாம் நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். இப்படியாக கண்ணியத்திற்குரியவர்களே, இமாம் இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறிய இந்த கூற்று பல கோணங்களிலே நம்மில் ஒவ்வொருவருக்கும் இன்ஷா அல்லாஹ் சிறந்த ஞானத்தை உடைய கூற்றாக இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் நல்ல சிந்தனையை தருவானாக, நல்ல அறிவை தருவானாக. சான்றோருடைய வழியிலே நாம் ஒவ்வொருவரும் பயணிப்பதற்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. மீண்டும் சான்றோருடைய மற்றும் ஒரு கூற்றிலே உங்களை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.